தொற்றனைத் தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனைத் தூறும் அறிவு.
ஞான அரங்கேற்ற ஐயனார் திருக்கோயில் அப்படின்னு சொல்றாங்க. 3500 ஆண்டு பழமையான கோவில்.
வைக்கணும். அதெல்லாம் அங்கேயே வந்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை ஒரு நாளுக்குள்ள உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகுன்ற மாதிரி சொன்னாங்க.
90 நாள். ஸோ ஹலோ மக்களே, welcome back to Tamil Pasanga vlogs. இன்னைக்கு ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. ஸோ லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து சோழேஸ்வரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊட்டத்தூர் பக்கத்தில் இருக்க ஒரு சிவன் கோயில், ரொம்ப பழமை வாய்ந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். ஸோ அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் அடுத்து வந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம்னு. ஸோ அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போனோம், போயிட்டு வந்துட்டோம் ஆல்ரெடி. எப்போதும் போல் நம்ம ஷெட்டில், ஏன்னா அன்னைக்கு நாங்கள் அந்த கோயிலே நீங்கள் வந்து ஈவினிங் டைம் ஆயிருக்கும். ஸோ அதனால் நைட் ஆயினனால சரி இன்ட்ரோ அவுட்ரோலாம் இங்கே வந்து கொடுத்துக்கலான்ட்டு வீடியோ வந்து உள்ள கோயிலுக்குள்ள எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஐயனார் திருக்கோயில். ஸோ அரங்கேற்ற ஐயனார் திருக்கோயில் அப்படின்னு, ஞான அரங்கேற்ற ஐயனார் திருக்கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 3500 ஆண்டு பழமையான கோவில். ஸோ இதை பற்றின ஹிஸ்ட்ரி எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்த்து அப்படியே தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம மணி என்னென்ன உள்ள கூப்பிட்டுருவோம்.
அது சூப்பராக இருந்துச்சு அந்த கோயில், நல்லா இருந்துச்சு.
எப்படிண்ணே இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா கோயில்? சரி, ஓகே. எப்படி அந்த இது சார் ரூட்லாம் உங்கள் வீடியோ பார்த்துட்டு வந்துட்டோம் சொல்லலாம்.
ஆ சரி. ஆ தேங்காய் உடைக்கணும்.
அந்த யானையில் வந்து தேங்காய்லாம்
அதெல்லாம் அங்கேயே வந்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை, திருமண தடை, கடன் பிரச்சனை, பிஸ்னஸ் பிரச்சனை அதெல்லாம் இருக்குல்ல, எல்லாத்துக்குமே சொல்யூஷன் போட்டு அந்த இடத்துல அட்டவணை மாதிரி போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம அந்த இடத்துல தேங்காய் உடைச்சிக்கலாம். அது கண்டிப்பாக ஒரு எத்தனை டேஸ் சொன்னாங்க அது?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்? அவன்கிட்ட போய் கேட்டு வந்துருவோம்.
90 நாள் 90 நாள் 90 நாள்
4 வீக்ஸ் 90 நாள், 90 நாளுக்குள்ள உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகுன்ற மாதிரி சொன்னாங்க. பட் நாங்களும் பண்ணிட்டு வந்திருக்கோம், பார்ப்போம். நீங்களும் ட்ரை பண்ணுங்க.
கண்டிப்பா. அதுவும் இந்த கோயில் இருக்கே, இது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சோழர்கள் பாண்டியர்கள் அப்படின்னு எல்லாருமே வந்து திருப்பணி செஞ்ச கோயில் அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அவ்வளோ பழமையான கோயில்.
ஆ கண்டிப்பாக. ஆ
3500னா சும்மா கற்றளி முறைப்படி கட்டப்பட்ட கோயிலாம் அது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நல்ல கோயில்.
சரி, பார்த்துட்டு வரட்டும், நம்ம பார்த்துக்குவோம்.
ஆ
ஓகே.
ஸோ மக்களை, இப்போ நீங்கள் பார்க்குற அந்த ஞான உலா அரங்கேற்ற ஐயனார் கோயிலோட தலப்புராணம் என்னன்னா, சேரமான சுந்தரர் வந்து கைலாயம் போயிருக்கும் போது சிவபெருமானை வந்து பெண்ணா உருவகப்படுத்தி வந்து பாடுறாரு. ஸோ அதை வந்து அரங்கேற்றம் செய்யறதுக்காக மாசாத் ஐயனார்னு சொல்லக்கூடிய ஐயனாரை வந்து இந்த கோவில்ல வந்து அரங்கேற்றம் செய்ய வைக்கிறாரு சிவபெருமான். ஸோ அப்படி உருவானது தான் இந்த கோவில். இந்த கோயிலோட தலப்புராணம் தான். ஸோ அந்த சிவனை வந்து பெண்ணாக உருவகப்படுத்தி பாடிய அந்த பாடலை வந்து மாசாத் ஐயனார் வந்து இந்த கோயில்ல வந்து ஐயனாரா தோன்றி அதை வந்து அரங்கேற்றம் பண்ணாரு. ஸோ அந்த ஓலைச்சுவடி பேர் வந்து ஞான உலா அப்படிங்கிறது. ஸோ அதனாலதான் ஞான உலா அரங்கேற்ற ஐயனார் திருக்கோயில் அப்படின்னு இந்த கோயிலை சொல்றாங்க. பொதுவாக ஐயனார்னாலே வந்து கையில வந்து அருவா வச்சுக்கிட்டு ரொம்ப பெருசா கம்பீரமா உட்காந்துருப்பார். ஆனா இந்த கோவில்ல வந்து ஓலைச்சுவடி கையில வச்சிருக்காரு. ஸோ அதுதான் அந்த கோயிலோட ஒரு தனி சிறப்பு. ஸோ இந்த கோவில்ல வந்து நக்கீரர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, தம்முடைய 395வது புறநானூறு பாடல்ல வந்து இக்கோயில்ல உரையும் சாஸ்தா, அதாவது ஐயனாரை பத்தி வந்து புகழ்ந்து பாடியிருக்கிறாரு. ஸோ அதே மாதிரி சேக்கிழார் பெரிய புராணம் பாடலும் வந்து இங்க இந்த ஊர், அதாவது இந்த ஐயனார் கோவில் இருக்கிற அந்த திருப்பட்டூரை பத்தி திருப்புற ஊர் அப்படின்னு வந்து அவரோட பாடல்ல வந்து தொடங்கி இருக்கிறாரு. இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா 3500 ஆண்டு பழமையான கோவில். அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வந்து நிறைய கல்வெட்டுகள் வந்து இருக்கு. அதாவது இரண்டாம் ராஜேந்திர சோழன், குலோத்துங்க சோழன் காலத்து கல்வெட்டுகள் வந்து இந்த கோவில்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம பாண்டியர்கள், நாயக்கர்கள் போன்ற மத்த மன்னர்களோட திருப்பணிகளும் இந்த கோவில்ல வந்து இடம்பெற்றிருக்கு. செம்மண் கட்டிடமா இருந்த இந்த கோவில்ல கற்றளி முறைப்படி கற்கோவிலா கட்டினது நம்ம பேரரசர் ராஜராஜ சோழன். அது மட்டும் இல்லாம மத்த கோவில்கள், அதாவது தமிழ்நாட்டிலே வந்து ஒரு கற்றளி முறைப்படி ஒரு ராஜகோபுரத்தோட இவ்வளவு பெரிய கோவில் வந்து ஐயனாருக்கு வந்து இங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இவ்வளவு பழமையும் சிறப்பும் வாய்ந்த இந்த திருத்தல கோவில்ல வந்து முன்னாடி வந்து ஒரு யானை உருவம் இருக்கும். அது வந்து ஒற்றைக்கல்ல செய்யப்பட்டது. சோ அந்த யானை உருவத்துல வந்து நம்ம தேங்காய் உடைச்சு வேணும்னா 90 நாளுக்குள்ள நம்ம வேண்டுதல் எல்லாம் ஐயனார் வந்து நிறைவேற்றி வைக்கிறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற ஐயனார் வந்து பூரணா புஷ்கலாம்பிகா சமதே ஐயனாரா வந்து இங்க காட்சி தராரு. இங்க இருக்கிற ஐயனாரை வந்து பல மன்னர்கள் வந்து வேண்டி தன்னோட போர்ல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னும், அவங்க வந்து இவரை வந்து குலதெய்வமாவும் காவல் தெய்வமாவும் வணங்குறாங்கன்னு சொல்றாங்க. மற்றபடி இந்த கோயில்ல வந்து காளியம்மன், கருப்புசாமி போன்ற மற்ற பிற தெய்வங்களோட சிலைகளும் இருக்கு. சோ இந்த கோயில் வந்து ஆடி சுவாதியில வந்து இந்த கோயில்ல வந்து ஞான உலா விழா அப்ப வந்து சேரமான் கையில வந்து ஓலைச்சுவடி வைத்து அந்த அரங்கேற்றம் செய்யற மாதிரி நிகழ்ச்சி வந்து இன்னமும் நடைபெற்றிருக்கு.
ஸோ மக்களே, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கோயில் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நைட் டைம் ஆன் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் எங்களுக்கு எங்கிட்ட இருந்த லைட்டை வச்சு நாங்கள் எடுத்திருப்போம். ஸோ ஓரளவு கிளியராக தான் வந்திருக்கோம். ஸோ கோயிலுமே ஓரளவு பெரிய கோயில். ஸோ ஐயனாருக்கு வந்து ஒரு நல்ல இவ்வளோ பெரிய கோயில் வந்து இங்கே இருக்குது. அது திருப்பட்டூரில் அந்த எங்கே இருக்குது லொக்கேஷன் எல்லாமே அது வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மா கோயில் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ ரூட்லாம் வந்து மணி என்ன சொல்லுவாங்க அந்த வீடியோவில், இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ அது வந்து கற்றலை முறைப்படி கட்டப்பட்ட 3500 ஆண்டு பழமையான கோயில்னா அது வந்து நமக்கு அதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ பழமையான கோயில்னு. அந்த கோயிலே வந்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழனோட கல்வெட்டுக்கெல்லாம் இருக்குன்னே நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்க, தெரிஞ்சிருந்திருப்பீங்க. ஸோ அவ்வளோ பழமையான கோயில். ஸோ மணி என்ன, ஸோ இந்த இடம் எங்கண்ணே இருக்கு?
ஹாய் ப்ரோ, அது நீங்கள் நம்ம திருச்சியிலேருந்து சிறுகனூர் போயிடுறோம்.
ம்
சிறுகனூர் புது பாலம் இப்போ கட்டியிருக்காங்க. அந்த பாலம் கட்டும்போது அந்த பாலத்தில் ஏறாமல் லெஃப்ட் எடுத்துக்க வேண்டியதான். லெஃப்ட் எடுத்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் திருப்பட்டூர் பிரம்மா கோயில்.
ம்
அந்த பிரம்மா கோயிலுக்கு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே நீங்கள் போகும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தெரியும், ஒரு பெரிய மதில் சுவர் இருக்கும்.
முன்னாடியே. ஆமாம்,
கோயிலுக்கு வந்து பெரிய அளவுக்கு அந்த போர்டு இல்லை, ஆனால் அந்த மதில் சுவர் வச்சவே கோயில்ன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அந்த கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிரம்மா கோயில் பார்க்கலாம். அந்த இடம் கரெக்டாக உங்களுக்கு பிரம்மா கோயில் ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா, பிரம்மா கோயில் நம்ம வீடியோல போட்டிருக்கோம்ல. ஆமா, அதேதான்.
ஆனால் இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக போயிருக்க மாட்டீங்க.
நம்மளுமே வந்து பிரம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
ஆமாம், இந்த கோயிலை பற்றி
அதுக்கப்புறம் தான் இந்த கோயிலை பத்தி கேள்விப்பட்டோம். அன்னைக்கு நம்மளால கவர் பண்ண முடியல, டைம் இல்லை.
அமேசிங், சூப்பரான கோயில் அது, நல்லா இருந்தது சூப்பராக.
ஆமா, பிரம்மா கோயில் நம்ம வீடியோல போட்டிருந்தோம்.
ம் ம் ம்
ஸோ அதையும் மறக்கலாம், நீங்க கண்டிப்பா பாருங்க. அண்ணே வாங்க அப்படின்ட்டு. ஸோ மக்களே, வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த கோயிலை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். அண்ட் இன்பிட்வீன் உங்களுக்கு ஷார்ட்ஸும் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ எனக்கு கொசு ரொம்ப கிடைக்குதா?
கண்டிப்பாக.
கிளம்பிடுவோமா?
ஓகே.
சரி, ஓகே மக்களே. ஸோ இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறோம். So until then bye from Keerthivasan and Manikandan அண்ணன் ஃப்ரம் தமிழ் பசங்க vlogs. Bye bye.